அப்படியே இரு, நல்ல நேரா பாரு.
ஆ ம்
என்னடா ராஜேஷ் அப்படியே அசந்து போய் நிக்கிற? எப்படி இருக்கா என் மருமக? மாடர்ன் ட்ரெஸ்ல அப்படியே சினிமா நடிகை மாதிரி இல்ல? சொல்லுடா, கேக்குறல்ல, எப்படி இருக்கா?
ம் நல்லா இருக்கு.
ஏய் ராஜேஷ், என் மருமக எவ்ளோ உயரம் பாத்தியா? உன் உயரத்துக்கு இருக்காடா. டே டே, கொஞ்சம் பக்கத்துல போய் நில்ல, ஜோடியா பார்க்கணும்னு ஆசையா இருக்குடா. போடா, ப்ளீஸ் ப்ளீஸ் போடா, சொல்றேன்ல, போடா, போன்னு சொல்றேன்ல.
அதான் நல்லா இருக்கு சொல்லிட்டேன்ல, விடுங்கம்மா.
ஏங்க என்னங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு வேண்டா வெறுப்பா சொல்லிட்டு போறீங்க? நீங்க செலக்ட் பண்ண அதே Dress தான். கல்யாணம் முடிச்சு ஹனிமூன் போகும்போது எல்லா இடத்துலயும் சேலை கட்டக்கூடாதுன்னு சொல்லி நீங்க செலக்ட் பண்ணி எடுத்த அதே Dress தான் இது. நல்லா பார்த்து சொல்லுங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்குல்ல? ம் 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 நல்லா இருக்கா?
என்ன மல்லிகா இப்படி ஒரு கேள்வி கேக்குற? இவன் தானே உனக்காக இந்த ட்ரெஸ்ஸே செலக்ட் பண்ணா. அழகா இல்லைன்னு அவனால் சொல்ல முடியுமா என்ன? மல்லிகா, நீங்க ரெண்டு பேரும் ஆசைப்பட்ட மாதிரி கூடிய சீக்கிரமே ஹனிமூன் போவீங்க.
சோ this dress is ஓகேவா?
ரொம்ப ஓகேடா, ரொம்ப ஓகே.
ஆ Thanks அத்தை.
No mention. என்ன ராஜேஷ் உம்முன்னு இருக்க? நான் சொன்னதெல்லாம் கண்டிப்பா நடக்கும் தானே? சொல்லுடா. டேய் டேய் ராஜேஷ்.
ஏங்க
மருமகளே, தாங்க முடியாம அந்த மாலதி இந்த வீட்டை விட்டே ஓடி போகணும். அது வரைக்கும் நம்ம விடவே கூடாது. இப்படியே ஏதாவது செஞ்சு செஞ்சு அவளை வெறுப்பேத்திக்கிட்டே இருக்கணும்.
அத்தை, நீங்க கவலையே படாதீங்க. இனி தொடர்ந்து அட்டாக் தான். கண்டிப்பா மாலதி இந்த வீட்டை விட்டு ஓட போற பாருங்க. சக்சஸ்.
ராஜேஷ், மல்லிகா ஏன் இங்க இருக்கா?
என்ன கேட்டா மல்லிகாட்ட போய் கேளு.
நாளைக்கு விடியும் போது அவ இங்க இருக்கக்கூடாது, போக சொல்லுங்க. பார்க்கவே வெறுப்பா இருக்கு. அவ இந்த வீட்டுல இருக்கக்கூடாது சொல்லிட்டேன்.
இந்த பார், இது என் வீடு இல்லை, பெரியப்பா வீடு. இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு பெரியப்பா தான் டிசைட் பண்ணணும். நான் டிசைட் பண்ண முடியாது. பெரியப்பாட்ட போய் சொல்லு, இல்லை மல்லிகாட்ட சொல்லு. தேவையில்லாமல் என்ன டென்ஷன் ஆக்காத.
தப்பு ராஜேஷ், ரொம்ப தப்பா நடக்குது. உங்க அம்மாவும் சேர்ந்து என்கிட்ட விளையாடுறாங்க. என்ன டென்ஷன் பண்ணா நல்லதில்ல, என்ன ஆகுன்னு உனக்கே தெரியும். எல்லாமே தெரிஞ்சிருந்தும் வர வர உனக்கு பயம் இல்லாம போச்சுல்ல? பாரதியும் சந்தோஷம் பிரியணுமா? அதுக்கு நீ காரணமா இருக்க போறியா? நல்லா யோசிச்சு சொல்லு ராஜேஷ், சொல்லு. என்ன அந்த ரகசியத்தை சொல்லிடட்டுமா? நான் யாருக்காகவும் யோசிக்க மாட்டேன், சொல்லிடுவேன்.
நீ யாருக்காகவும் யோசிக்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் மல்லிகா விஷயத்தில் என்னால் எந்த முடிவும் எடுக்க முடியாது.
அப்போ நான் சொன்னா பரவாயில்லல்ல?
பாரதியும் சந்தோஷம் பிரிஞ்சாலும் பரவாயில்ல, தேவியும் கதிரும் பிரிஞ்சாலும் உனக்கு கவலை இல்ல. உனக்கு மல்லிகா தான் முக்கியம், அப்படிதானே?
இங்கே பார், நீ சொன்னு தான் உன்னை இங்கே அழைச்சிட்டு வந்தேன். மல்லிகை இங்கே வந்திருக்கானா அது அவளோட முடிவு. அவளை கம்பல் பண்ணி வெளியில் போன்னு அனுப்பி நாளைக்கு அவள் ஏதாவது பண்ணிக்கிட்டா அது பாவமாயிடும். அதனால நீ நான் தான் பாதிக்கப்படுவோம். அப்படி ஏதாவது நடந்தது ராமு அவங்க அப்பா உன்னை சும்மா விட மாட்டாங்க, கொலை கூட பண்ணுவாங்க. சமாதானம் பண்ணி அவளுக்கு புரிய வச்சு வெளில அனுப்புறது கொஞ்ச நாள் டைம் எடுக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா இரு ப்ளீஸ். பெரியப்பா எப்படியாவது சமாதானப்படுத்தி அனுப்புவார். அது வரைக்கும் எனக்கு டென்ஷன் ஆக்காத, புரியுதா?
மல்லிகா என்ன டார்ச்சர் பண்றா, ரொம்ப டார்ச்சர் பண்றா.
நீ எவ்வளோ பேரை டார்ச்சர் பண்ணியிருப்ப, தாங்கிக்கிட்டாங்களே. நீயும் கொஞ்ச நாள் அடுத்தவங்களோட டார்ச்சர் தாங்கி தான் ஆகணும்.
உங்க அம்மா மல்லிகாவை ஹைட்டுன்னு சொல்ற மாதிரி என்ன குள்ளோன்னு கிண்டல் பண்றாங்க. டார்ச்சர் தாங்க முடியல ராஜேஷ்.
தாங்க முடியலல்ல? டார்ச்சர் பண்ணால் மனசு எப்படி வலிக்கும்னு உனக்கு தெரியணும்ல? தெரிஞ்சுக்க. Every action has opposite reaction. நீ மற்றவங்களுக்கு பண்ண டார்ச்சர் இப்போ உனக்கே திரும்பி வந்திருக்கு. நீ அனுபவிச்சுதானே ஆகணும். அதான் உன் விதி.
என்ன பண்ணலாம்னு சொல்லுங்க. என்ன பண்ணலாம் பாரதி?
மாமா,
பாரதி, எந்த நியாயமும் இல்லாம அந்த மல்லிகா பொண்ணை எத்தனை நாள் நம்ம வீட்டில் வச்சிருக்க முடியும்? எனக்கு தெரியுதுமா, அவன் கல்யாணம் நின்று போனது பெரிய பாவம் தான். ஆனா இந்த சூழ்நிலையில அவர் வீட்டில் தங்க வைக்கிறது அதை விட பெரிய பாவம். பெரிய தப்பு பண்றோம்னு நினைக்கிறேன்.
மிஸ்டர் சிதம்பரம், எனக்கு அப்படி தோணல. மல்லிகாவை அனுப்பிச்சிட்டு நீங்க நிம்மதியா இருப்பீங்களா, இல்ல மல்லிகா தான் நிம்மதியா இருப்பாளா?
நீ கொஞ்சம் சும்மா இருக்கியாடா?
இதை பாரு, நீ வெளியில போயிடுன்னு சொல்லு, போயிடுறேன். ஆனா கருத்து சொல்லாம சும்மா இருன்னா என்னால முடியாது.
டேய், மல்லிகா சின்ன பொண்ணு, ராஜேஷ் மேல இருக்கிற ஆசையெல்லாம் வந்துட்டான். இருந்துட்டு போய் விட்டுற முடியுமா?
அப்பா,
மல்லிகா வந்து ஷீஸ் ரொம்ப டிட்டர்மெண்ட்டாக இருக்கா. அவள் மென்டலாக ஃபிக்ஸ் ஆகி தான் வந்திருக்காப்பா. அவளை நீங்கள் உள்ளே வான்னு கூப்பிட்டு கூட வரலையே.
இல்லையே. நான் யாரா வரணும், எனக்கும் இந்த வீட்டுக்கு என்ன உறவு, ராஜேஷுக்கு எனக்கு என்ன சம்பந்தம், எல்லாத்தையும் கேட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு தானே வந்தா. So she is very strong.
Ah,
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
நீ தானடா சொன்ன. ஏன் பாரதி, நான் சொன்னதெல்லாம் கரெக்டு தானே?
ம்.
ஸோ இவ்வளவு தெளிவாக கேட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சவ வெளியில போனா போயிடுவாளா? எனக்கு நம்பிக்கை இல்லை.
ஃபார் ஒன்ஸ் is right. அவள் போக மாட்டாப்பா.
அவ போக மாட்டான்னா அப்புறம் இதுக்கு என்ன வழி?
சிதம்பரம், ஒரே ஒரு வழி இல்லை, ரெண்டு வழி இருக்கு. ஒன்றும், மாலதி மல்லிகாக்காக ராஜேஷை விட்டு கொடுக்கணும், அதுக்கு சான்ஸே இல்லை. ரெண்டாவது வழி, மல்லிகா மாலதிக்காக விட்டு கொடுக்கணும். விட்டு கொடுப்பாளா? மாட்டாளே. விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி தானே கிராமத்துலேருந்து வீட்டில் கூட சொல்லிக்காம இங்கே கிளம்பி வந்திருக்கா. மல்லிகா ஏதோ ஒரு முடிவோடு தான் வந்திருக்கா. ஏதோ ஒரு முடிவு இல்லை, ஒரே முடிவு, ராஜேஷ் தனக்குத்தான், அதாவது தனக்கு மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு முடிவோட தான் வந்திருக்கா. அவ மேல தப்பு இல்லை. என்னை கேட்டா அவ எடுத்த முடிவு ரொம்ப சரியான கரெக்டான முடிவு. பட் மல்லிகா மாத்திரம் முடிவெடுத்தா போருமா? இங்க மாலதின்னு ஒத்தி இருக்காளே.
இவன் ஒருத்தன் எதையும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா பேச மாட்டான், எல்லாத்தையும் போட்டு குழப்படா.
அப்படி இல்லை.
மாமா, பத்ரி அங்கிள் குழப்பமா பேசினாலும் அதுதான் உண்மை.
கரெக்ட் பாரதி, நான் எப்போதும் தெளிவாக தான் பேசுவேன்.
மல்லிகா வீட்டை விட்டு வந்தது முக்கியம் இல்ல. நான் யாரா இந்த வீட்டுக்குள்ள வரணும்னு உங்ககிட்டயே கேட்டு கேட்லயே நின்னாலே அதுல இருந்தே அவளோட பிடிவாதமும் தைரியமும் தெரியல. மல்லிகாவை சாதாரணமா பேசி அனுப்பிட முடியாது, அது சாத்தியமும் இல்ல மாமா.
இதை பாரு, வேண்டாம் வேண்டாம்னு சொன்னவங்களை கம்பல் பண்ணி கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சது நாம தானே.
அது மட்டும் இல்லை, ராஜேஷ் அவங்க ஊருக்கு அனுப்பி அவங்கள சமாதானப்படுத்தி சம்மதத்தோட வாடான்னு அவனை ஃபோர்ஸ் பண்ணி அனுப்புனதும் நம்ம தான்.
கரெக்ட்.
ம். ராஜேஷ் தான் மல்லிகாவை கட்டிக்க போறான்னு அவங்க ஊர் முழுக்க தெரியும்.
இப்போது நம்ம நியாயமாக பேசினோன்னா நம்மளால் அந்த பொண்ணு ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கா. இப்போ திடீர்னு நம்ம வந்து அப்படிலாம் கிடையாது, நீ உடனே ஊருக்கு போன்னு சொன்னால் அது அது எப்படி சரியாக இருக்கும்?
அதுக்காக மல்லிகா வீட்லயே வச்சிருக்க முடியுமா?
டேய், எனக்கு புரியுதுடா. உங்க யாருக்குமே மாலதியை பிடிக்கல, மல்லிகாவை பிடிச்சிருக்குது. அதனால அதை மனசில் வச்சுட்டு என்னை போட்டு இப்படி குழப்புறீங்க.
மாமா, என்ன பண்ணணும், யார் கூட வாழணும்னு ராஜேஷ் தான் முடிவெடுக்கணும். ராஜேஷ் விருப்பமும் ரொம்ப முக்கியம். ராஜேஷ் தனக்கு யார் வேணும்னு முடிவெடுக்கணும். அப்புறமா வேண்டாதவங்க அவங்களையும் பாதிக்காம எப்படி செட்டில் பண்றது, சட்டப்படி என்ன செய்யணுங்கிறத முடிவெடுக்கணும்.
அவனெல்லாம் எதுக்கு கேட்டுட்டு? It's obvious அவனுக்கு மல்லிகை தான் வேணும், அதை தான் சொல்ல போகிறான். I am sure about it.
அப்போ மாலதியோட வாழ்க்கை?
ராஜேஷ்காக மல்லிகா சாக கூட துணிஞ்சிடுவா. ஆனா மாலதி அப்படி இல்ல மாமா. அப்படியே அவ செத்தாலும் அந்த சாவு மூலமா நம்ம குடும்பத்தை டார்ச்சர் பண்றதுக்காக தான் சாவா. ராஜேஷ்காகவோ ராஜேஷ் மேல இருக்கிற காதலுக்காகவோ நிச்சயமா அவ சாகவே மாட்டா.
நீங்க ரெண்டு பேரும் ஒன்று பண்ணுங்கப்பா. ராஜேஷ் கிட்ட தனியாக பேசுங்க. அவன் மனசுல என்ன இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டு வாங்க. அப்புறம் டிசைட் பண்ணுவோம்.
ஏண்டா இத ராஜேஷ கேட்டுதான் தெரிஞ்சுக்கணுமா?
நாம எது செஞ்சாலும் அது ராஜேஷோட விருப்பப்படிதானே அவங்க ரெண்டு பேருக்குமே தெரியணும். ராஜேஷ் கிட்டயே முடிவு கேக்குறது நமக்காக இல்ல, அந்த ரெண்டு பொண்ணுங்களுக்காக தான். ராஜேஷ் யார் கூட வாழ ஆசைப்படுறான்னு அவங்களும் தெரிஞ்சுக்கணும்.
She is right Badri. நீங்கள் முதல்ல போய் ராஜேஷ்கிட்ட பேசுங்கம்மா. அவன் என்ன சொல்கிறான்னு வச்சு அப்புறம் முடிவெடுப்போம். ஓகே
சரிங்க மாமா, ராஜேஷ் கிட்ட பேசி தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கப்புறம் மல்லிகா மாலதி ரெண்டு பேரையும் வச்சுக்கிட்டு நீங்க ராஜேஷ் கிட்ட கேளுங்க. ரெண்டு பேர் முன்னாடி ராஜேஷ் வெளிப்படையா அவனோட விருப்பத்தை சொல்லிட்டா நீங்க அப்ப முடிவெடுக்கவும் அவங்கள சமாதானப்படுத்தவும் ஈஸியா இருக்கும்.
நல்ல ஐடியா. ராஜேஷ் எடுக்கிற முடிவை நாம எக்ஸிக்யூட் பண்றோம், that's all. அதான பாரதி?
ஆமா அங்கிள், அதான்.
ஓகே, நானும் இதுக்கு சரின்னு ஒத்துக்கிறேன் ராஜேஷ்காக.
okay,
Santhosh, don't worry. Rajesh பட்டுன்னு மல்லிகான்னு சொல்ல போறான் பார்.
I think he's right.
சரிங்க மாமா, ராஜேஷ் கிட்ட நாங்க இன்னைக்கே பேசுறோம்.
சரி, போய் பேசுங்க.
ம்.
அண்ணா
வா, கொஞ்சம் பேசணும்.
ஆ
என்ன பேசணும்?
எது?
என்ன பேசணும்னு
இந்த பாரு, என் தம்பிக்கிட்ட நான் பேசணும். உனக்கு என்ன? உன்கிட்ட பெர்மிஷன் வாங்கணுமா?
அப்படி கூட வச்சுக்கலாம். நான் அவரோட பொண்டாட்டி.
ஓங்கி அப்பனா செவுத்துல பள்ளி மாதிரி ஒட்டிப்பேன். அவன் பாட்டு என்னமோ தனியாக உட்காந்து செஸ் விளையாடிட்டு இருக்கான். நீ என்னடானா தனியாக உட்காந்து புக்கு படிச்சுட்டு இருக்க. இதுலயே தெரியுது பொண்டாட்டி லட்சணம் என்னன்னு. நீ வாடா.
ஆ
ராஜேஷ் என்ன பேச போறாரா? நானும் வரேன்.
ஏய்
சந்தோஷ் வேண்டாம்,
அண்ணா நீங்கள் போங்க, நான் வரேன். நீங்கள் போங்க. நான்
சொல்லிவிடா.
வாங்க.
யார் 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 இவன்? ஆ, எங்கள் ரெண்டு பேரும் நடுவில் நீயே வர மாட்ட. இவன் நம்ம வந்து மூக்க நுழைச்சிட்டு இருக்கிறான். இவன் என்னடான்னு அவளை பேச விட்டு பயந்து பயந்து நின்றுட்டு இருக்கான். பலார்னு ஒன்று வெக்க.
என்னடி என்ன கொழுப்பா? என் அண்ணன் எதிர்த்து நான் ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேன். அவர் எனக்கு வெறும் அண்ணன் மட்டும் இல்லை, என்னோட உயிரும் அவர்தான். அவரை ஏதாவது பேசுன அடிச்சு கொன்னுடுவேன். கொன்னு சோத்தை தின்னுட்டு வாயை மூடிட்டு பேசாம கிடக்கணும், புரியுதா?
தம்பி
இங்க பார் ராஜேஷ், இப்படியெல்லாம் அடிச்ச நான் என்ன பண்ணுவேன்னு தெரியும்ல? ஞாபகம் இருக்கா இல்ல மறந்துட்டியா?
என்ன எதுக்கு எடுத்தாலும் அதே சொல்லி சொல்லி மிரட்டுறியா? நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா அது யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்னு நல்லாவே தெரியும். சும்மா மிரட்டாத. உன்னை பத்தி எனக்கு தெரியாது.
இங்க பார் ராஜேஷ், ஏதாவது பண்ணி என்னை அனுப்ப முயற்சி பண்ண கண்டிப்பா எல்லா உண்மையும் சொல்லிடு. கண்டிப்பா சொல்லிடு ராஜேஷ், ஞாபகத்துல இருக்கட்டும். என் வாழ்க்கையே போகுதுன்னா நான் எதுக்கு பயப்படணும்? நான் பண்ணது எல்லாமே உன் கூட வாழத்தானே. அதே இல்லைங்கிறப்போ நான் எதுக்கு சொல்லாம மறைக்கணும்? பாரதி ஏதோ பண்றா, உன்கிட்ட இருந்து என்னை பிரிச்சு வீட்டை விட்டே அனுப்ப ஏதோ வேலை செய்யறா. எனக்கு இந்த ராஜேஷ் வேணும். ராஜேஷ் எங்கிட்ட இருந்து பிரிச்சா பாரதிக்கு சந்தோஷம் இல்லை. ஞாபகத்துல வச்சுட்டு பேசு.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.